வணக்கம். APR news சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் கொஸத்தலை ஆற்று கால்வாய் பகுதியில் மலைபோல் குப்பை 20 வருடமாக சேகரிக்கப்படுகிறது. முனீஸ்வரன் நாகாலம்மன் கோயில்களுக்கு செல்ல முடியவில்லை, சுடுகாட்டு பாதைக்கு செல்ல முடியவில்லை, நீர்நிலைகள் மாசு ஏற்படுகிறது, ஆரம்ப சுகாதார நிலையம் செல்ல முடியவில்லை, மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்போம். ஆவேசமாக பேரூராட்சிக்கு எதிராக மக்கள் சட்ட போராட்டம் நடத்த முடிவு. திருத்தணி அக்டோபர் 31. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் 15 வார்டுகள் உள்ளது மற்றும் இந்த பகுதியில் உள்ள குடியிருப்புகள், வணிக வளாகங்கள் போன்ற இடங்களிலிருந்து சேகரிக்கப்படும் குப்பைகள் அனைத்தையும் பேரூராட்சி நிர்வாகம் கொஸத்தலை ஆற்று கால்வாய் பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்து சாலையோரம் கொட்டி மலை போல் குப்பைகளை 20 வருடமாக சேகரித்து வருகின்றனர். குப்பைகளை தரம் பிரிப்போம் என்று கால்வாய் பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்து பேரூராட்சி நிர்வாகம் எந்திரங்களை கால்வாய் நீரில் முழுகடித்து மக்களை ஏமாற்றி வருகின்றனர், எந்த பணியும் செய்யாமல். மேலும் குப்பைகளை தரம் பிரித்து உரம் தயாரிக்கப்படுவதாக கூறிவிட்டு எந்த ஒரு பணியும் செய்யாமல் அரசை ஏமாற்றி அதிகாரிகள் மெத்தனம் காட்டி வருகின்றனர். மக்கள் ஆவேசமாக குற்றச்சாட்டு. மேலும் பேரூராட்சி நிர்வாகம் முறையான திட்டமிடுதல் இல்லாத காரணத்தினால் இந்த பகுதியிலிருந்து மலைபோல் குப்பைகள், நீர்நிலைகள் மாசு ஏற்படுத்தும் வகையில் நீர்நிலைகள் மீது குப்பைகள் கொட்டப்பட்டுள்ளது, நீர்நிலைகள் அசுத்தம் செய்யப்பட்டுள்ளது. அருகிலுள்ள கொட்டப்பட்ட குப்பை காரணமாக நீர்நிலை மாசு ஏற்பட்டு இந்த பகுதியிலிருந்து ஆழ்துளை கிணறு மூலமாக மேல்நிலை குடிநீர் தொட்டி விநியோகம், குடித்தண்ணீர் துர்நாற்றம் வீசுகிறது, நோய் பரவல் ஏற்படும் என்று மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். மேலும் வெளிகரம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு இந்த பகுதியை கடந்து செல்ல முடியவில்லை. கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகள் வியாதி பரப்பும் பகுதியாக இந்த பகுதி மாறியுள்ளது. குப்பை கிடங்கு இதற்கு மேலே மின்சார கம்பிகள் செல்கிறது. இந்த குப்பை பகுதிக்கு வரும் காக்கை போன்றவை மின்சார கம்பிகள் மீது அமர்ந்து அவ்வப்போது மின்சார நிறுத்தமும் ஏற்பட்டு மக்கள் பாதிப்பு ஏற்படும் சூழ்நிலையும் ஏற்படுகிறது. இந்த குப்பை அதிகளவு ஒரே இடத்தில் பல ஆண்டு காலமாக சேகரிக்கப்படுவதால் நமது தமிழகத்தின் தேசிய மரம் பனைமரம் அழிந்துவிட்டது. இந்த பகுதியிலிருந்து மக்கள் குற்றச்சாட்டு. மேலும் இந்த குப்பை தொட்டி கிடங்கு பகுதியில் நாகாலம்மன் கோயில் மற்றும் முனீஸ்வரன் கோயில் உள்ளது. இந்த பகுதி மக்களின் 50,000 குடியிருப்பு வாசிகளின் குலதெய்வம் மற்றும் சாமி தரிசனம் செய்வதற்கும் பூஜைகள் செய்வதற்கும் இந்த பகுதி மக்கள் வருவதற்கு இயலவில்லை. காரணம், துர்நாற்றம் வீசும் குப்பை கிடங்கு, மாமிசம் குப்பைகளை அப்படியே இங்கு கொட்டப்பட்டுள்ளது. இதனால் பெண்களும் இந்த பகுதி மக்களும் இந்த கோயில்களில் சுவாமி தரிசனம் செய்ய முடியவில்லை, முறையாக பூஜை செய்ய முடியவில்லை என்று பேரூராட்சி மீது மக்கள் குற்றச்சாட்டு. மேலும் விஸ்வகர்மா சமூகம் மற்றும் பொதுமக்களின் சுடுகாடு உள்ள பகுதி பயன்படுத்தப்பட முடியாத நிலையில் உள்ளது. மேலும் சுடுகாட்டு பகுதியில் உள்ள கோயில்கள் மூடப்பட்டுள்ளது, குப்பைகள் கொட்டப்பட்டுள்ளது, இறந்தவர்களை இங்கு வந்து வணங்க முடியவில்லை என்று பொதுமக்கள் ஆவேசமாக பேரூராட்சி மீது குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இந்த குப்பை கிடங்கை இந்த பகுதியிலிருந்து அகற்ற வேண்டும், வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்று பல ஆண்டுகால கோரிக்கையை பள்ளிப்பட்டு பேரூராட்சி செயலாளர்கள் நடவடிக்கை எடுக்காமல் பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் உள்ள 50,000 மக்களின் மனதை புண்படுத்தும் நோக்கத்துடன், அவர்களுக்கு வியாதி பரப்பும் நோக்கத்துடன் தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றனர் இந்த குப்பை கிடங்கை. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் இதற்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் எங்கள் மக்கள் பிரச்சினை சார்பாக பேரூராட்சி மக்கள் ஒன்று திரண்டு வழக்கு தொடுக்கப் போகிறோம் என்று அதிகாரிகளுக்கு பேரூராட்சி மக்கள் எச்சரிக்கை செய்துள்ளனர். ஆவேசமடைந்த பேரூராட்சி மக்கள்.
இங்கே போட்டு இங்கே இருக்கிற முனீஸ்வரர் கோயிலும் நாகாலம்ம கோயிலுக்கும் வர முடியாத அளவுக்கு மிக அதிகமான குப்பையை சேர்த்து ஒரு நாத்தம் வாடை அடிக்கிறதுனால வந்து எந்த விதமான பூஜைகளும் செய்யறதுக்கு இது இல்லாமல் இங்கே அவதிப்பட்டுட்டு இருக்காங்க எல்லா மக்களும். ரெண்டாவது இங்கே வந்து பிஹெச் சென்டர் இருக்குது. இங்கே கர்ப்பிணி பெண்களும் ரொம்ப இது நாய்நொடி மக்களும் போகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லா வியாதியும் இங்கே வந்துடுற மாதிரி இருக்குது. இது இந்த குப்பை மேடெல்லாம் போயிட்டு தண்ணியில் கலந்து இந்த தண்ணி வந்து வாட்டர் பாட்டிலில் போய் கலந்து அங்கே இருக்கிற டேங்க்குக்கு போய் ஊர் பொதுமக்கள் எல்லாருக்கும் வந்து வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முதலாக இது வந்து அகற்றணும்னு சொல்லிட்டு மாவரை வந்து பேரூராட்சி இஓ கிட்ட சொல்லியும் இதுக்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்காததுனால நாங்கள் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கிறோம். மாவட்ட ஆட்சியராக உங்களுக்கு இதுக்கு தாழ்மையுடன் நாங்கள் இது தெரிவித்துக் கொள்கிறோம். இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் மிகவும் எங்கள் பள்ளிப்பட்டு பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி இதுக்கு தீர்வு வரலன்னா நாங்கள் கடைசி கட்டமாக நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு சூழ்நிலையை தள்ளப்படுகிறோம் என்றதை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்து
ஆட்சியின் நிர்வாகற்ற செயல். குப்பை பள்ளிப்பட்டில் எல்லா இடத்துலையும் சேகரிக்கும் குப்பையை மலை போல் கொட்டி வச்சிருக்காங்க. குசஸ்தலை ஆற்றின் கரையோரம் மயானத்தை காணும். விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் புதைக்கிற இடத்துல குப்பை கிடங்கை மலை போல் கொட்டி வச்சிருக்காங்க. இதனால் இப்போ விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு சேர்ந்த மக்கள் அவங்களோட முன்னோர்களை வணங்க முடியாத அவல நிலை. அது கீழே சிவலிங்கமும் நந்தியும் இருக்கு குப்பை கிடங்கு கீழே. இதுக்கு பேரூராட்சி முழு பொறுப்பேற்று இந்த குப்பை கிடங்கை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். பேரூராட்சி அதிகாரிகள் சம்பளம் மட்டும் வாங்குவதில்லை, மக்கள் பிரச்சனையையும் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். முழுவதாக கலெக்ட் பண்ற குப்பையை இங்க மலை போல் கொட்டி வச்சிருக்காங்க. எல்லா சமுதாயத்து மக்களும் இந்த குப்பையை கடந்து போகும்போது போல் கொட்டி வச்சிருக்காங்க. எல்லா சமுதாய மக்களுக்கு உபயோகப்படுற மயானத்தை காணும். இதனால எல்லா சமுதாய மக்களும் பெரும் துயரத்துக்கும் ஆக்கப்படுறாங்க. இதுக்கு மாவட்ட தலைவர் தகுந்த பள்ளிப்பட்டு பேரூராட்சி நிர்வாகற்ற செயலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதுக்கு மாவட்ட தலைவர் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தவறின பட்சத்தில் நாங்கள் உயரத்தில் பள்ளிப்பட்டு பேரூராட்சி பொதுமக்களின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கை தொடர இருக்கிறோம். பள்ளிப்பட்டு பேரூராட்சி பொதுமக்கள் சார்பில் நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருக்கிறோம்.